Zee Tamil தொலைக்காட்சியில் இந்த வார சரிகமப நிகழ்ச்சியில் யோகஸ்ரீ பாடிய பாடல் உயர்ந்த மனிதன் என்ற படத்திலிருந்து இடம்பெற்றது.
பால் போலவே வான் மீதிலே யார் காணவே நீ காய்கிறாய். நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வா நிலா. நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வா நிலா. இன்று எந்தன் தலைவன் இல்லை சென்று வா நிலா. தென்றலே என் தனிமை கண்டு நின்று போய்விடு. ஆ தென்றலே என் தனிமை கண்டு நின்று போய்விடு.
வாலி எழுதிய இந்த பாடலுக்கு இசையமைத்தவர் எம் எஸ் விஸ்வநாதன், பாடியவர் பி சுசீலா அவர்கள்.
விழியின் வாசலில் என் தேவன் மூடினான். இன்னும் என்னும் மேடையில் பொன்மாலை சூடினான்.
இந்த பாடலுக்காக பி சுசீலாவுக்கு சிறந்த பாடகிக்கான தேசிய விருது கிடைத்தது.
கன்னி அழகை பாடவோ அவன் கவிஞனாகினான். கன்னி அழகை பாடவோ அவன் கவிஞனாகினான். பெண்மையை உன் மென்மை கண்டு கலைஞனாகினான், கலைஞனாகினான்.
யோகஸ்ரீ பாடிய இந்த அழகிய பாடலுக்காக அவருக்கு தங்கமழை பொழியப்பட்டது.
நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வா நிலா. இன்று எந்தன் தலைவன் இல்லை சென்று வா நிலா. தென்றலே என் தனிமை கண்டு நின்று போய்விடு.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.